எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்கள். இந்திய தேசத்தின் எல்லையை மீறி பாகிஸ்தான் தேசம் எப்பொழுதுமே ஏதாவது ஒன்றை உள்ளே வந்து செய்து கொண்டிருக்கிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்திய தேசத்தின் அமைதியை குலைப்பதற்காய் பல்வேறு சதித்திட்டங்களை தீட்டி எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்களை எல்லாம் அது செய்து கொண்டிருக்கிறது, ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறது, தீவிரவாதிகளை அனுப்பி கொண்டிருக்கிறதை பார்த்து கொண்டிருக்கிறோமே. எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்கள் நம்முடைய வாழ்விலும் இருக்கும் என்றால் அநேக குடும்பங்களிலே உறவுகளிலே உடைவு ஏற்படுகிறது என்பதையும் அறிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவருடைய வார்த்தை நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறதே. நீதிமொழிகளின் புத்தகம் 23:10 எழுதப்பட்டிருக்கிறது, பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே என்பதாக. இன்றைக்கு பல்வேறு வயல்வெளிகளிலே தன்னுடைய எல்லையை மாற்றி அமைத்துக் கொண்டு அதனால் பல்வேறு விதமான வழக்குகள் நீதிமன்றத்திலே வருகிறதை பார்த்து கொண்டிருக்கிறோமே. நமக்கென்று ஆண்டவர் ஒரு எல்லையை வைத்திருக்கிறார், ஒரு வரையறையை வைத்திருக்கிறார். அந்த வரையறைக்குள்ளாய் நம்முடைய வாழ்வை நகர்த்தி செல்லும் பொழுது நமக்கும் ஆசீர்வாதம், மற்றவர்களுக்கும் நம் மூலமாய் ஆசீர்வாதம் என்பதை அறிந்தவர்களாய் எல்லை கோட்டுக்குள்ளாய் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் விரும்பி அவருடைய வார்த்தை மூலமாய் எழுதி வைத்திருக்கிறாரே. ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவர் நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் புசிக்க வேண்டாம், மற்ற எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவித்துக் கொள்ளலாம் என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கேளாதபடி ஆதாம் ஏவாள் அப்படியே தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லையை மீறி செயல்பட்டதால் இந்த உலகம் சாபத்துக்குள்ளாய் மாறி போனதே. இந்த உலகத்திலே வாழுகிற நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் கொடுத்த வரையறைக்குள்ளாய் எல்லை கோட்டுக்குள்ளாய் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ளும் பொழுது ஒரு பேராசீர்வாதம் நமக்கு உண்டு என்பதை அறிந்தவர்களாய் அவருடைய திருக்கரத்தில் நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை அருமையாய் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது, உன் வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதாக. இன்றைக்கு எல்லை தாண்டி பல்வேறு விதமான செயல்கள், பேச்சு காரியங்களை செய்து பல்வேறு குடும்பங்களிலே குழப்பத்திற்கு காரணமாய் மாறிவிடுகிறோமோ? ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் சொன்னதை செய்கிற ஆண்டவர் அவர் அல்லவா? என் பிதாக்கள் நாட்டின பூர்வ எல்லைக்குறியை நான் மாற்ற மாட்டேன், எனக்கென்று கொடுக்கப்பட்ட எல்லையிலே என்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவேன் ஆண்டவரே. அதற்காகவே நீர் என்னை இந்த உலகத்திலே படைத்திருக்கிறீர். உம்முடைய அழைப்பின் சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. பல்வேறு நேரங்களிலே நீர் கொடுத்த அழைப்பை அல்லல் தட்டிவிட்டது உண்மைதான். குடும்பங்களிலே குழப்பத்திற்கும் உறவுகளிலே உடைவு ஏற்படுவதற்கும் காரணமாய் மாறிவிடாதபடி
எங்களை உம்முடைய கரத்திலே தருகிறோம். எங்கள் அனைவரையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்படைக்கிறோம் இயேசுவே.